உலகம் முழுவதும் இந்தியாவில் நடந்து கொண்டிருக்கிறது, tamilnadu நடந்து கொண்டிருக்கிறது. இங்கே விவசாய நிலத்தை அழித்து அதில் நிலக்கரி, ஏதோ நிலக்கரினா பழுப்பு நிலக்கரி, லிக்னைட், அது ரொம்ப மோசமான ஒரு குவாலிட்டி. அதை எடுத்து அதை எரிச்சு அதுல வந்து கிடைக்கின்ற ஒரு சொற்ப மின்சாரத்திற்காக ஆயிரக்கணக்கான நிலங்களை, விளை நிலங்கள், அதாவது முப்போகம் விளைகின்ற cauvery டெல்டா பகுதி நிலங்களை அழித்து மின்சாரம் எங்களுக்கு தேவை கிடையாது. தமிழ்நாட்டினுடைய மின் தேவைகள் பதினேழாயிரம் மெகாவாட், மின் உற்பத்தி முப்பத்தி ஆறாயிரம் மெகாவாட். அதுல nlc உடைய பங்களிப்பு வெறும் ரெண்டாயிரம் மெகாவாட். அந்த ரெண்டாயிரம் மெகாவாட்ல Karnataka, ஆந்திரா, தெலுங்கானா, கேரளா, புதுவைக்கு போயிட்டு மீதி நமக்கு கிடைக்கிறத ஏதோ ஒரு நானூறு ஐநூறு மெகாவாட் தான் கிடைக்கும். இதுக்கு நம்ம இது வரைக்கும் என்எல்சிக்கு கிட்டத்தட்ட அறுபதாயிரம் ஏக்கர் நிலங்களை தமிழக அரசு கையகப்படுத்தி கொடுத்துடுச்சு. அந்த அறுபதாயிரம் ஏக்கர்ல நாற்பதாயிரம் ஏக்கர் அழிச்சு முடிச்சுட்டாங்க. இவங்களுக்கு இன்னும் ஐம்பதாயிரம் ஏக்கர் வேணும்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, துடிச்சிட்டு இருக்கிறாங்க. அது ஒருபோதும் நடக்க போறது கிடையாது. அது இல்லாம சமீபத்துல பாத்தீங்கன்னா ஒரு இருநூத்தி எழுபது பேருக்கு வந்து ஆஹ் இப்போதைக்கு மூன்று ஆண்டுகளுக்கு தற்காலிக வேலை, அதுக்கு பிறகு நிரந்தரமா கொடுப்போம்னு ஏதோ அறிவிப்பு வந்திருக்கு. அந்த இருநூத்தி எழுபது பேர்ல எங்களுக்கு வந்த செய்தி இருநூத்தி ஐம்பது பேர் வந்து திமுகவை சார்ந்தவர்கள். ஏதோ என்எல்சினா திமுக சொத்தா அது? நிலத்தை கொடுத்திருக்கின்ற ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் இன்னைக்கு அடையாளம் தெரியாம அகதிகளாக இருக்கிறாங்க. அவங்க அடையாளமே அழிச்சிட்டாங்க. என்ன அவங்க எதிர்காலம் தெரியாம இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் விட்டுட்டாங்க. போராட்டம் செஞ்சது நாங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா அது இருநூத்தி ஐம்பது பேர்ல வந்து திமுகவை சார்ந்தவர்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க செய்தி வந்திருக்குது. இது ஒரு நீதிபதி, நீதியரசர் தலைமையில ஒரு விசாரணை நடக்கணும், என்கொயரி நடக்கணும். அது ஏதாவது உண்மைன்னு இருந்ததுன்னா யார் யார் இது கொடுத்தாலும் அவங்க இமீடியட்டா சஸ்பெண்ட், டிஸ்மிஸ் பண்ணணும். என்கொயரி உடனடியாக அறிவிக்க வேண்டும். ஏன்னா இது சாதாரண பிரச்சனை கிடையாது அதெல்லாம். அதனால இது அரசுக்கு நாங்க சொல்றதெல்லாம் உடனடியாக இது உண்மைன்னு, அதாவது அரசு இது பண்ண போறது இல்லை. ஏன்னா இது திமுக அவங்க அரசாங்கம் அவங்க கிட்ட தான் இருக்கு. இது சம்பந்தமாக வேற வகையில நாங்க கையாள இருக்கிறோம் இந்த பிரச்சனையை. அடுத்தது, அதாவது வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று சொன்ன வள்ளலார் ஒரு இடத்தை ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழுல பொதுமக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அவருக்கு நூத்தி ஆறு ஏக்கர் கொடையாக கொடுத்த இடம் அது.
அங்க இருக்கின்ற ஞான ஒளி சபை மற்றும் திருக்கோவில்லாம் இருக்குதுங்க. அந்த இடத்துல சமீபத்துல தமிழக அரசு வள்ளலார் சர்வதேச மையம் என்று ஒரு அமைப்புக்காக கிட்டத்தட்ட அந்த எழுபது ஏக்கரை கையகப்படுத்த திட்டமிட்டிருக்கிறார்கள். இது ஒரு பொழுதும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். அதற்கு காரணம், அந்த மையம் பெருவெளி மையம். அது பொதுவெளி, பெருவெளி, அதாவது ஓப்பன் பெரிய ஒரு கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது ஏக்கர் அது வந்து ஒரு பெருவெளி. அது அந்த இடத்துல இப்ப தைப்பூசம், நாளைக்கு தைப்பூசம், நாளைக்கு அந்த இடத்துல கிட்டத்தட்ட பத்துல இருந்து பதினஞ்சு லட்சம் மக்கள் அங்க கூடுவார்கள். அந்த தீபம் ஏற்றிய பிறகு ஏழு ஏழு திரைக்கு பிறகு அதை அகற்றிய பிறகு மக்கள் அந்த ஒளியை பாக்குறதுக்கு பத்து லட்சம் பேர் அப்படி கூடுவாங்க, பத்து பதினஞ்சு லட்சம் பேர் கூடுவாங்க அங்க. அங்க அந்த இடத்த எழுபது ஏக்கர் எடுத்து வள்ளலார் சர்வதேச மையம் அமைப்போம் சொல்றதெல்லாம் அது ஏற்றுக்கொள்ள முடியாது. அது அந்த இடம் அப்படியே தான் இருக்கணும், பெருவெளி பெருவெளியா தான் இருக்கணும். அது எதுவுமே ஒரு ஏக்கர் கூட அரசு கையகப்படுத்தக்கூடாது, கை வைக்கக்கூடாது. வள்ளலார் சர்வதேச மையத்தை அமையுங்கள், அதை நாங்கள் வரவேற்கிறோம். ஆனா அந்த இடத்துல கிடையாது. பக்கத்துல சேத்தியாத்தோப்பு நெடுஞ்ச சாலை இருக்குது, விருதாச்சலம் சாலையில எவ்வளவு இடம் இருக்கு, கும்பகோணம் சாலையில எவ்வளவு இடம் இருக்கு, cuddalore சாலையில எவ்வளவு இடம் இருக்குது. அங்க எடுத்துட்டு போவாங்க. இருநூறு ஏக்கர் ஐநூறு ஏக்கர்ல மையம் அமையுங்க. அது நாங்க தப்பு சொல்லல, நாங்க அமை அமைக்க வேண்டும், மையம் நடத்தணும். ஆனா அந்த இடத்துல கிடையாது. அது ஒரு புனிதமான இடமா நாங்க பாக்குறோம். அங்க போயிட்டு நீங்க சர்வதேச மையத்தை போட்டு காம்ப்ளெக்ஸ்ல எங்களுக்கு எல்லாம் வேண்டாம், நீங்க நடத்துங்க, வேற எங்கேயாவது கட்டிட்டு போங்க. அதை மீறி அரசு அங்க கையகப்படுத்தி பண்ணாங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி கடுமையான போராட்டம் நடத்தும். நிச்சயமாக வேறு விதமான போராட்டங்கள் நாங்கள் நடத்துவோம். பாட்டாளி மக்கள் கட்சி போராட்டம்னாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுவும் அதுக்கு மேல சொல்ல சரி. அதுக்கு இப்போ மணிமுத்தாறு, இன்னைக்கு மணிமுத்தாரா அந்த அந்த ஆறு ஓடுதுல சாக்கடையா மாறிட்டு இருக்குது, மாறிடுச்சு. அதுல கோரிக்கை, மக்களுடைய கோரிக்கை, தடுப்பணைகளை கட்டணும், சாக்கடைகளை அகற்றணும். ஏன்னா இந்த சாலை இந்த ஆற்றை கடந்துதான் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பள்ளி மாணவ மாணவிகள் எல்லாம் கடந்து போயிட்டு இருக்காங்க. சாக்கடையை தாண்டி தான் போயிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பாலங்கள்லாம் அமைக்கணும். இப்ப இருக்கிற பாலம் வந்து பழுதடைஞ்சிருக்கிறது. அதுவும் இந்த பாலத்தை வந்து nlc கட்டுறாங்க கட்டுறான்னு சொல்லிட்டு என்னமோ சொல்லிட்டு இருந்தாங்க. அது ஒன்றும் ஆக போறது கிடையாது. விருத்தாச்சலத்துல திட்டக்குடியிலையும் மகளிர் கலைக்கல்லூரி அரசு உடனடியாக அறிவிக்க வேண்டும், கட்டணும்.
அது திட்டக்குடி அது tamilnadu ல தான் இருக்குது, அது தெரியல, அரசு அரசுக்கு தெரியுமா தெரியல. அது எவ்வளவு மோசமான அந்த தொகுதி, அது ஒன்றும் எந்த ஒரு முன்னேற்றம் கிடையாதுங்க. தொழிற்சாலையில் ஏதோ ஒரு அங்கங்க கொஞ்சம் இந்த கரும்பாலைகள் கொஞ்சம் இருக்குது, இருக்குது அவ்வளவுதான். அது தவிர ஒரு ஒண்ணுமே கிடையாது அங்க. ஒரு மோச மோசமான ஒரு ஒரு தொகுதி பகுதியாக இருக்கிறது அதுல. அதுல நான் கூடுதலாக அரசு கவனம் செலுத்தணும். அண்ணாமலை பல்கலைக்கழக பிரச்சனையை தீர்க்கணும். நீண்ட கால பிரச்சனைகள் இருக்குது, அது உள்ள எவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது, எவ்வளவு பெரிய ஒரு பல்கலைக்கழகம் அது. அது மட்டும் இல்ல, அண்ணாமலை பல்கலைக்கழக மருத்துவக் கல்லூரி இருக்கு. அதுல மருத்துவக் கல்லூரியில மருத்துவமனையை மேம்படுத்தணும், புதுப்பிக்கணும், இன்னும் சிறப்பு நிபுணர்கள்லாம் அங்க கொடுக்கணும், நியமனம் பண்ணணும் அங்க. ஏன்னா அரசு எடுத்துக்கிடுச்சு, அரசு ஒரு கடமை அது. அதனால அதை செயல்படுத்தணும். அதே போன்ற cuddaloreல மருத்துவக் கல்லூரி கொண்டு வரணும். அது அறிவிப்பு மட்டும்தான் வந்திருக்கு, ஒன்றும் அதுக்கப்புறம் ஒன்றும் வரல. அதே போன்ற விருதாச்சலம் மருத்துவமனை வந்து ரொம்ப மோசமான ஒரு சூழல் இருக்கு, அரசு மருத்துவமனை, அதை மேம்படுத்தணும். இது போன்ற வேற என்ன இருக்குதா? காய்கறி மார்க்கெட்டு, காய்கறி மார்க்கெட் வந்து எங்க கட்சியை சார்ந்த சேர்மன் வந்து அது கொஞ்சம் நல்லா கட்டியிருந்தாரு. இப்ப அதை இடிச்சுட்டு ஏதோ தரக்குறைவா ஏதோ கட்டிட்டு இருக்கிறாங்க அதுல. அதனால இதெல்லாம் கொஞ்சம் அரசு விரைவில் செயல்படுத்தணும்னு. கேள்விகள் ஏதாவது இருக்கா?
நூறாண்டு பழமை வாய்ந்த அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில மரங்களை வெட்டிட்டு, பழமை வாய்ந்த மரங்களை வெட்டிட்டு அங்க வந்து இப்ப கிரவுண்ட அடிக்கல் நாட்டிருக்காங்க. இன்னைக்கு நூலகம் கட்டுறோம்னு சொல்லிட்டு மரத்தை எடுத்து.
எதுக்கு நாடி இருக்காங்க அங்க அந்த மரத்தை எடுத்துட்டாங்க. இதெல்லாம் வந்து முட்டாள்தனம், வெளிப்படையா சொல்றேன். மரத்தை எடுத்து அங்க போய் இன்னொரு கட்டிடம் கட்டுறதெல்லாம் வந்து முட்டாள்தனம். இப்ப இருக்கிற தொழில்நுட்பங்கள், டெக்னாலஜி இருக்கு. நீ அப்படி வேற வழியே கிடையாது அப்படி இருந்ததுன்னா அந்த மரத்தை அப்படியே எடுத்துட்டு போகலாம், ரீபிளான் பண்ணலாம், ரீலோகேட் பண்ணலாம். எவ்வளவு டெக்னாலஜி இருக்கு அதுல. நாங்க பண்ணிருக்கிறோம், பசுமை தாயகம் பண்ணிருக்குது. கிட்டத்தட்ட ஆறு மாதத்துக்கு முன்பு, ஆறு எட்டு ஒன்பது மாதத்துக்கு முன்பு அந்த கிழக்கு கடற்கரை சாலையில வந்து ஒரு ஆலமரம் நூறு நூத்தி இருபது ஆண்டுகளுக்கு, நூத்தி இருபது வயசுல அந்த ஆலமரத்துக்கு அதை எடுத்து அதை வேற வேற இடத்துல எடுத்து வச்சு இன்னைக்கு பார்த்தா அப்படியே பசுமையா வந்துருச்சு அந்த இடம். அது போன்று செய்யறதுக்கு என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஆனாலும் அங்க போய் பண்றதுக்கு என்ன இருக்கு? அது நிச்சயமா அது அது போன்ற செயல்கள். ஏன்னா இதுக்கு முன்னாடி சொல்லலாம், இப்ப இருக்கிற டெக்னாலஜி அதை அதை அதாவது முதலீடு செய்யும் அரசு. அதாவது ஒரு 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 உதாரணம், ஒரு நேஷனல் ஹைவேஸோ ஸ்டேட் ஹைவேஸோ போடுறப்போ அதுல இப்ப பாத்தீங்கன்னா திடீர்னு எல்லாமே கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மரங்கள் எடுக்கிறாங்க. அது ஒரு ஐநூறு கோடி ரூபாய் பட்ஜெட் கொடுக்குறாங்க. ஒரு ஐநூத்தி ஐந்து கோடி ரூபாய் பட்ஜெட்டை போட்டு அந்த ஐந்து கோடி ரூபாய் என்ன எதுக்கு கொடுக்கணும்னா, இருக்கிற மரத்தை வந்து ரீபிளான் பண்ணணும், ரீலோகேட் பண்ணணும். ரீலோகேட் பண்ணி அது ஒரு ஒரு வருஷம் பராமரிக்கணும், அவ்வளவு. அதுக்கு மேல தேவையில்லை. ஒரு வருஷம் அதுக்கு தண்ணியை ஊத்தி பராமரிச்சா போதும், அது தானா வளர்ந்துட போதும். இது ஏன் செய்ய முடியல உங்களால? என்ன எக்ஸ்ட்ரா இன்னும் ஒரு ஐம்பது ஒரு அஞ்சு கோடி இல்ல ரெண்டு மூணு கோடி ஆக போகுது அதுல ஐநூறு கோடி ப்ராஜெக்ட்ல.
ஆனா இந்த அளவுக்கு திட்டங்கள்லாம் இவங்களுக்கு அது எப்பதான் போய் சேரப்போகுதுன்னு தெரியல இவங்களுக்கு.
சார், திமுக அரசு கண்டிச்சு ஒரு பெரிய போராட்டக்காரட்டம் ஒண்ணுமே செய்யல. மக்கள் அவதிப்பட்டு இருக்காங்க. பாமக அது ஒண்ணு அது ஒரு பெரிய பிரச்சனை எடுத்துக்கல.
இல்ல எந்த மாதிரி பிரச்சனை
பாஜக எடுத்துக்கிற பாஜக அண்ணாமலை அவர் எடுத்துக்கிற மாதிரி பாமக பெருசா எடுத்துக்கல.
இல்ல, எந்த மாதிரி போராட்டம் பண்ணல, என்ன மாதிரி பிரச்சனை இருக்கு?
இல்ல, அது அது மக்கள் விரும்பும் மக்கள் அதிகமாக வெறுக்கிறாங்க ஆட்சியை தெரியுது.
ம்
அதை பாமக அந்த கை அந்த போராட்டத்தை கையெடுக்கணும்.
ஒவ்வொரு ஒவ்வொரு பிரச்சனை இல்ல nlc விட்டுடுங்க.
இந்த nlc பிரச்சனை இதெல்லாம் ஒரு இது. ஆமாம்மா.
nlc நாங்க இப்ப இல்ல, எங்க ayya அதுக்கு முன்னாடி வன்னியர் சங்க காலத்துல இருந்தே போராட்டம் பண்ணி தான் இவ்வளவு நாள் இது பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ.
இன்னைக்கு tamilnadu ல அதாவது ஒவ்வொரு பிரச்சனைக்கும் முதல்ல குரல் கொடுக்கறது, முதல்ல அறிக்கை விடுறது, முதல்ல அழுத்தம் கொடுக்கறது, முதல்ல போராடுவது நாங்க தான்.
ம்.
எங்களுக்கு அப்புறம் தான் எங்க அறிக்கை வந்ததுக்கு அப்புறம் தான் மற்ற கட்சிகள்லாம் அதை பார்த்து காப்பி அடிச்சுட்டு தான் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க மற்ற கட்சி தலைவர்கள்லாம் எடுத்துக்காட்டாக எங்களுக்கு சொல்ல வேண்டாம், எங்களை தான் எடுத்துக்காட்டா மத்தவங்க எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நாங்க தான் முன்னிலையில எந்த பிரச்சனை எடுத்தாலும், இப்போ சிப்காட் பிரச்சனை இருக்குது, சிப்காட் பிரச்சனையில நாங்க தான் அங்க முதன்மையா போராடிட்டு இருக்கிறோம்.
உண்மையா
அதுல மாவட்டங்களை பிரிக்கணும், இதை தொடர்ந்து நாங்க தான் சொல்லிட்டு வரோம். இப்போ கடந்த ஆட்சி காலத்துல பிரிச்சிருக்கிறாங்க, இப்போ பிரிப்பாங்க நாங்க எதிர்பார்ப்பு இருக்குது. இதுதான் உண்மையான மக்களை சேர்ந்த திட்டங்கள். இதெல்லாம் சும்மா பேருக்குன்னு போராடுறதுக்குலாம் எங்களுக்குலாம் அது தெரியாது எங்களுக்கு. அதுவும் எங்களுக்கு அரசியல்லாம் நாங்க அதாவது அடையாள அரசியல் நாங்க பண்ண மாட்டோம். சும்மா ஒரு மக்களுக்கிட்ட இப்படி சொல்றதை பார்த்தெல்லாம் எங்களுக்குலாம் எங்களுக்கு தெரியாது. cauvery டெல்டாவை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமா அறிவிக்கணும்னு நாங்க சொல்லிதான் போராட்டம் பண்ணி தான் விழிப்புணர்வு ஏற்படுத்தி தான் அது நடந்திருக்கு. எங்களுக்கு வந்து ஆக்கப்பூர்வமான அரசியலை நாங்கள் கையில் எடுத்திருக்கோம். அடையாள அரசியல் கிடையாது. மத்தவங்க அடையாளத்துக்கு அரசியல் பண்றது, அவங்க கிட்ட எங்களை கம்பேர் பண்ணாதீங்க. எங்களுக்கு ஆக்கப்பூர்வமான அரசியல் நாங்க பண்ணுவோம். இப்போ நாங்க ஒரு உதாரணம், சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தணும்னு சொல்றோம். இது tamilnadu டின் வளர்ச்சி பிரச்சனை. tamilnadu டின் மக்களுடைய வளர்ச்சிக்காக இந்த ஒண்ணு எடுத்தாங்கன்னா tamilnadu எங்கேயோ வளர்ந்துடும். ஆனா இதை தமிழக அரசு கை எடுக்க மாட்டேங்குது, பேச கூட மாட்டாங்க. இதுக்கு எத்தனையோ கருத்தரங்கு நடத்தணும், எத்தனையோ ஒருங்கிணைப்பு குழுக்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். எங்க மருத்துவர் ayya முதலமைச்சர் நேர்ல சந்திச்சு இதை வலியுறுத்தி இருக்கிறாரு. ஆனாலும் இது வரைக்கும் ஒரு ஒரு வார்த்தை கூட பேசல. பீகார்ல எடுத்து முடிச்சுட்டாங்க. பீகார்ல எடுத்து முடிச்சு அங்க பீகார்ல வந்து அறுபது விழுக்காடு இடஒதுக்கீடு எழுபத்தஞ்சு விழுக்காடாக உயர்த்தி இருக்கிறாங்க. அது கூட பிரச்சனை இல்லை. அங்க இந்த கணக்கெடுப்பு நடத்திய பிறகு தொண்ணூத்தி நாலு லட்சம் குடும்பங்கள் ஆறாயிரம் ரூபாய் மாதம் வருமானம் தான் வருதுன்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அந்த தொண்ணூத்தி நாலு லட்சம் குடும்பத்திற்கு அங்க இருக்கிற முதலமைச்சர் வந்து ரெண்டு லட்சம் ரூபாய் அறிவிச்சிருக்காரு ஒரு குடும்பத்திற்கும். இது எவ்வளவு பெரிய ஒரு திட்டம் அது. அது இவங்க tamilnadu அரசு ஏன் பண்ண மாட்டாங்க? ஆந்திராவில போன வாரம் ஆரம்பிச்சுட்டாங்க, Karnataka வில ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலயே முடிச்சுட்டாங்க, இன்னும் தெலுங்கானா அறிவிக்க போறாங்க, மத்த மாநிலங்கள் அறிவிக்க போறாங்க. எல்லாம் சட்டம் இருக்குது. அதாவது முதலமைச்சர் சொல்றது எங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்றதெல்லாம் தப்பு, தவறான கருத்து.
பஞ்சாயத்து தலைவருக்கு அதிகாரம் இருக்கு. Indian Statistical Act two thousand eight படி பஞ்சாயத்து தலைவருக்கு அதிகாரம் இருக்கு, மாநில அரசுக்கு அதிகாரம் இருக்கு, மத்திய அரசுக்கு அதிகாரம் இருக்கு. சட்டமே சொல்லுது. அந்த சட்டத்தின்படி தான் பீகார்ல நடத்திருக்கிறாங்க. அந்த சட்டத்தின் கீழ் தான் ஆந்திராவில் நடத்திட்டு இருக்கிறாங்க. அப்ப இவங்க நடத்துறதுக்கு என்ன பயம், என்ன தயக்கம்? நம்ம சமூக நீதினு பேசினா போதுமா என்ன? தந்தை பெரியாருடைய வாரிசு நாங்க சொன்னா போதுமா என்ன? என்ன பிரச்சனை உங்களுக்கு? எங்களோட நோக்கம் என்னன்னா, tamilnadu ல எல்லா சமுதாய இடஒதுக்கீடு வந்து சாதி அடிப்படையில் தான் கொடுக்குறாங்க india முழுவதும். அந்த சாதி கணக்கெடுப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல தான் கடைசியா எடுத்தாங்க, வெள்ளக்காரன் எடுத்துட்டு போனாங்க. அது கணக்கு, அந்த கணக்கு வச்சுதான் இன்னைக்கு வரைக்கும் நீங்க இடஒதுக்கீடு கொடுத்துட்டு இருக்கீங்க. இந்த நூறு ஆண்டுகள்ல எந்தெந்த சமுதாயம் அதுல பயன்பெற்று இருக்கிறாங்க, எந்த சமுதாயம் பயன்பெறல, எந்த சமுதாயம் மோசமா இருக்குது, ரொம்ப மோசமா இருக்குன்னா கண்டறிய வேண்டும். டேட்டஸ் டேட்டா வேணும், சயின்டிபிக் டேட்டா வேணும். சாதி வாரி கணக்கெடுப்புனா தலையை கணக்கெடுக்கிறது கிடையாது. ஒவ்வொரு சமுதாயமும் சமூக பின்தங்கிய நிலை, சோசியல் பேக்வர்ட்னஸ். இப்ப ஒரு சமுதாயம்னா இது எத்தனை பேர் இதுல குடிசையில இருக்கிறாங்க, எத்தனை பேர் வீடு இருக்கு, அந்த வீடு எவ்வளவு சின்னதா இருக்கா, பெரியசா இருக்கா, பாத்ரூம் இருக்கா, அதுல அந்த அங்க இருக்கிறவங்களுக்கு பட்டதாரிகள் இருக்கிறாங்களா, அதுல விவசாயமா கூலியா, விவசாய நிலம் எவ்வளவு இருக்கு, அரசு வேலையில இருக்காங்களா, தனியார் வேலை, இதெல்லாம் கண்டறியணும். கண்டறிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி இடஒதுக்கீடு கொடுங்க, சலுகைகள் கொடுங்க, நலத்திட்டங்கள் கொடுங்க. பீகார்ல கொடுத்தாங்க தொண்ணூத்தி நாலு லட்சம் குடும்பங்களுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் ஒரு குடும்பத்துக்கும் கொடுக்குறாரு. அப்ப அது மாதிரி திட்டம் கொடுத்தாதான் வளர்ச்சி வரும். உண்மையான வளர்ச்சி இதுதான். நீங்க சும்மா ஆயிரம் ரூபாய் மகளிர் உதவித்தொகைன்னு சொல்லி ஆயிரம் ரூபாய் கொடுத்தா அதெல்லாம் அதெல்லாம் நலத்திட்டம், திட்டம் கிடையாது. அதெல்லாம் வெள்ளத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கறதெல்லாம் நலத்திட்டம், திட்டம் கிடையாது. திட்டத்துக்கும் நலத்திட்டத்துக்கும் நீங்க புரிஞ்சுக்கணும் முதல்ல. நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் திட்டம், தேசிய கிராமப்புற சுகாதார திட்டம் திட்டம். இதனால கோடிக்கணக்கான மக்கள் பயன்பெறுகிறார்கள். உயிரை காப்பாற்ற திட்டம் இதுதான் உண்மையான திட்டம். நீங்க நாங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம், ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தோம், ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தோம், அதெல்லாம் வந்து வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ். வெல்ஃபேர் ஸ்கீம் அந்த மக்கள் அதை எடுத்துக்கிட்டு அடுத்த நாள் காலம் மறந்து போக போறாங்க. அவங்க அதனால அவங்களுக்கு எந்த பயனும் கிடையாது. அந்த அந்த காசு கொடுக்கறதுல யாருக்கு அதிக பயனு? tasmac கிடையாது.
ஆ
உங்க உங்க கேள்வி பதில் இருக்குதா?
சார் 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 நானா
இந்த சாதி வாரி கணக்கெடுப்பு இப்போ தெளிவா சொல்றீங்கல்ல, முன்னாடி பத்து வருஷ காலத்துல வந்து அதிமுக ஆட்சி ஆண்டும்போது நீங்க இத எந்த அளவுக்கு வலியுறுத்துறீங்க?
எத்தனையோ எங்களுடைய அதிமுக ஆட்சி காலத்துல மட்டும் கிடையாது.
ஏன் அதை பத்து வருஷம்
அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல எங்களுடைய மருத்துவர் ayya அவர்கள் vanniyar சங்கம் தொடங்கி அந்த முதல் கூட்டத்துல, முதல் மாநாட்டுல முதல் தீர்மானம் tamilnadu ல சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தணும்.
நினைச்சு பாருங்க, நாற்பத்தி நாலு ஆண்டுகளுக்கு முன்பு மாநாட்டுல முதல் தீர்மானம். அதன் பிறகு எம்ஜிஆர் அவர்களை பலமுறை சந்தித்து இதை வலியுறுத்தினார் எங்க ayya அவர்கள். எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறகு ஜானகி அம்மையாரும் வலியுறுத்தினார். அதன் பிறகு இடைக்காலத்துல வந்து கவர்னர் ஆட்சி வந்து பி சி அலெக்சாண்டர் அவரே வலியுறுத்தினார். வலியுறுத்தி அவர் வந்து ஏத்துக்கிட்டார். அப்போ சிவசுப்பிரமணியம் கமிட்டின்னு நினைக்கிறேன் அவர் போட்டாங்க. இப்போ அதுக்கப்புறம் கலைஞர் அவர்கள் வந்தார். கலைஞர் வந்த உடனே முதல் வேலையா அந்த சிவசுப்பிரமணிய கமிட்டியை ரத்து பண்ணார். அவரையும் பார்த்து வலியுறுத்தினார். ஜெயலலிதா அம்மையாரும் பல முறை பார்த்திருக்காரு. எடப்பாடி பழனிசாமி அவர்களை பல முறை பார்த்து வலியுறுத்தி அவர் வலியுறுத்தினார், நான் வலியுறுத்தினேன், பலமுறை வலியுறுத்தினோம். அதன் பிறகு இப்பொழுது இருக்கிற திரு stalin அவர்களையும் நேரடியாக பார்த்திருக்கிறாரு, நானும் பல முறை பார்த்திருக்கிறேன், வலியுறுத்திருக்கோம். இவங்களுக்கு என்னதான் பிரச்சனை எனக்கு ஒன்றும் புரியல. இது வந்து ஒரு சயின்டிபிக் டேட்டா எடுக்கிறது. இப்போ ரோட்ல போற தெருநாய்கள்லாம் எண்ணிக்கை என்றீங்க, நீங்க இருக்கிற எத்தனை மாடு இருக்குன்னு என்றீங்க, வேடந்தாங்கல் எத்தனை பறவைகள் வருது வெளிநாட்டுல பறவைகள் இருந்து என்றீங்க. tamilnadu மக்களுடைய நிலைப்பாடு உங்களுக்கு புரிய தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆவல் இல்லையா? உங்களுக்கு ஆர்வம் இல்லையா? எந்த நிலையில இருக்கிறாங்க, எப்படி பண்ணணும், இது சயின்டிபிக் டேட்டா வேணும். எல்லாத்துக்கும் டேட்டா வேணும். இது மட்டும் கிடையாது, உச்ச நீதிமன்றத்துல வழக்கு இருக்கு. அந்த வழக்கு என்னன்னா அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடை ரத்து செய்ய வேண்டும் என்று வழக்கு தொடர்ந்திருக்கிறாங்க. அதுல தீர்ப்பு தீர்ப்பு இல்ல, ஒரு ஒரு முதல் கட்ட தீர்ப்புனா ரெண்டாயிரத்தி பத்துலயே நீதிபதிகள் அங்க உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் சொல்லிடுறாங்க, டேட்டா கொடுங்க எங்களுக்கு, ஜஸ்டிஃபை பண்ணுங்க. அறுபத்தி ஒன்பது பர்சன்ட் tamilnadu ல S C S T M B C B C இருக்கிறாங்களா, ஜஸ்டிஃபை பண்ணுங்கன்னு சொல்லிடுறாங்க. இன்னைக்கு வரைக்கும் எடுக்கல. அந்த வழக்கு இன்னும் இருக்கு. திடீர்னு அந்த வழக்கு எடுத்து உச்ச நீதிமன்றத்துல ரத்து பண்ணிட்டாங்கன்னா ஒண்ணும் பண்ண முடியாது.
சார்
அப்ப இவ்வளவு பிரச்சனை இருக்கிறப்போ கண்டும் காணாம எங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்றதுல இது வந்து ஏமாற்று வேலை. யாரை ஏமாத்துறீங்க நீங்க? மத்த மாநிலங்களுக்கு அதிகாரம் இருக்குது, உங்களுக்கு அதிகாரம் இல்லையாமா? நான் தான் சொல்றேன், பஞ்சாயத்து தலைவருக்கு அதிகாரம் இருக்கு, tamilnadu முதலமைச்சருக்கு அதிகாரம் இல்லையாமா?
சார் முக்கியமான கேள்வி, பாஜக பாமக கூட்டணி நாடாளுமன்றத்தில் தொடருமா சார்?
அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் சம்பந்தமான பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிலைப்பாட்டை விரைவில் அறிவிப்போம். ஒரே வார்த்தையில முடிச்சிட்டேன். என்னமோ கேட்கணும்னு தோணுது இல்லை உங்களுக்கு?
சார், இப்ப சேலத்துல அண்ணா நெல்ல வந்து நீங்க காலைல வந்து ஒரு நிகழ்ச்சியை கலந்துருக்காப்ல. அது வந்து பாத்தீங்கன்னா திமுக காரங்க ஒரு திமுக கட்சிக்காரங்க போய் சைக்கிள் நாங்க தான் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ஸ்கூல் பசங்க ஸ்டேஜ்ல சண்டை வச்சிருக்காங்க. அப்ப அண்ணன் வந்து ஸ்டூடெண்ட் முடியும் காலைல வந்து மன்னிப்பு கேட்கிறாரு. அந்த சம்பவத்தை எப்படி பாக்குறீங்க சார்?
நான் என்ன எனக்கு தெரியல, நான் தெரிஞ்சு நான் எனக்கு தெரியல, தெரிஞ்ச உடனே நான் அது கமெண்ட் பண்றேன்.
இல்ல, அது இப்போதான் வந்தது ரீசெண்டா.
தெரியாம நான் எதுவும் சொல்ல முடியாது.
இன்னைக்கு தொடர்ந்து மதுபான கடையெல்லாம் வந்து கிராமம் வரைக்கும் போயிடுச்சு. வீட்டுல வீட்டு விற்கிறாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா கஞ்சா வரைக்குமே மது எல்லாமே கிராமப்புறம் வரைக்கும் போயிடுச்சு.
அதுதான் அந்த நல்ல அதுதான் அதுதான் இப்ப என்னன்னா, tamilnadu பேரை மாத்தி கஞ்சா நாடா மாத்திடலாம்.
அதாவது tamilnadu ல தெரு தெருவா கஞ்சா வித்துட்டு இருக்கிறாங்க. நான் ஊர் ஊரா சொல்லல, தெரு தெருவா எல்லா ஊர்லயும் வித்துட்டு இருக்காங்க. ரொம்ப மோசமா போயிட்டு இருக்குது. முதலமைச்சர் கிட்ட நான் பல முறை நான் சொல்லியிருக்கிறேன். இது வரைக்கும் ஒவ்வொரு முறையும் நான் முதலமைச்சரை நேர்ல சந்திச்ச நேரத்துல தயவு செய்து நடவடிக்கை எடுங்க. அதாவது குறைஞ்சது ஒரு மாசம் மாசம் மாவட்ட எஸ்பிக்கள் மாவட்ட கலெக்டர்களை அழைத்து இதுக்கு ஒண்ணுக்கு மட்டும்தான், ஒண்ணுத்துக்கு மட்டும்தான் இந்த போதைப் பொருட்களை ஒழிக்கிறதுக்கு அதுக்கு மட்டும்தான், மத்ததெல்லாம் நீங்க பொதுவா கூட்டிட்டு கூட்டிட்டு போங்க, ஏன்னா அப்பதான் வந்து ஒரு முக்கியத்துவம் கிடைக்கும் அப்படின்னு பல முறை சொல்லியும் ஒண்ணுமே நடக்கல. அதாவது ganja one point zero, two point O, three point O, four point O, ganja dry five point O அப்படின்னு பேர் தான். ஒவ்வொரு முறையும் ஒரு ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேர் கைது பண்ணுவாங்க. அவங்க அஞ்சு நாள்ல வெளியில வந்துருவான். அது யார் கொடுக்குறா, யார் சப்ளை பண்றா? அன்னைக்கு திருவண்ணாமலை மாவட்டம் போயிருந்தேன். அதாவது ஆந்திராவில இருந்து கஞ்சா வருது. திருவண்ணாமலை மாவட்டம் அந்த மாவட்டத்தை இனி காப்பாற்ற முடியுமான்னு தெரியல. மாவட்டத்தை அந்த மக்களை இளைஞர்களை காப்பாற்ற முடியுமான்னு தெரியல எனக்கு. அந்த மாவட்டத்துக்கு உள்ள போனோன்னு எனக்கு பயம் வந்துடுச்சு. என்னடா இவ்வளவு மோசமா இருக்குது. அந்த கிராமத்துல இருக்கிற ஒவ்வொரு இளைஞனும் இன்னைக்கு கஞ்சா அடிச்சுக்கிட்டு அவன் என்ன நடக்குதுன்னே தெரியும். எங்க தெரியும் அதிகமா வித்துட்டாங்க? ஏவாவேலு அமைச்சர் ஏவாவேலு தொகுதி தான் திருவண்ணாமலை. அந்த திருவண்ணாமலை நகரத்துல தெரு தெருவா கிடக்குது. அங்க ஆசிரம்ல என்ன பண்றாங்களே எனக்குலாம் தெரியல எனக்கு. ஆனா அதை வச்சுக்கிட்டு வழிப்பறி நடக்குது, கொலை கொள்ளை கற்பழிப்பு எல்லாம் நடந்துட்டு இருக்குது. அந்த தொகுதியினுடைய அமைச்சர் அவர், அந்த மாவட்டத்துல அமைச்சர் அவர் அமைதியா இருக்கிறார். ஒருவேளை அவருக்கு ஒரு எண்ணமான்னு தெரியல, எல்லாம் அப்படியே யோசிக்காம சிந்திக்காம இருக்கணும்னு ஒரு எண்ணத்துல இருக்காருன்னு தெரியல எனக்கு. ஒரு மாவட்டமே அழியுது இங்க, ஒரு மாநிலமே அழிஞ்சிட்டு இருக்குது. முதலமைச்சர் அமைதியா இருக்கிறாரு, அமைச்சர் ஆட்சியாளர்கள் அமைதியா இருக்கிறாங்க. காவல்துறைக்கு தெரியாம கஞ்சா யாராலும் விற்க முடியாது, ஒரு பொட்டலம் விற்க முடியாது. அப்போ நடவடிக்கை எடுக்கணும். ஏற்கனவே மதுவை கொடுத்து அழிச்சு ஒழிச்சிட்டீங்க. இந்த தலைமுறை மதுவால மது இல்லாம இருக்க முடியாது, தலைமுறை இருக்க முடியாது. அடுத்தது கஞ்சா. அப்போ என்ன நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க?
ஒவ்வொரு அமைச்சராக கைது, ஊழல்ல கைது ஆகிட்டே இருக்கிறாங்க. அதனுடைய நிலை தான் என்ன?
சட்டம் தன் வேலையை செய்யும். அதுவும் ஒரே வரியில முடிச்சார்.
மாநில உரிமை மீட்பு மாநாடு நடத்துறாங்களா திமுக சார், அது வந்து ஒரு முக்கியமான கோரிக்கை வந்து நீட் தேர்வு நாங்க அழிப்போம்னு சொல்றாங்க. இது என்ன சார் இது?
ஆட்சிக்கு வந்தா
அது கேட்டு கேட்டு எனக்கு அலுத்து போச்சு. அதாவது இப்ப தேர்தலுக்கு முன்பு எத்தனையோ வாக்குறுதி கொடுத்தாங்க திமுக. அது முக்கியமான வாக்குறுதி, நாங்கள் ஆட்சிக்கு வந்து ஒரே வாரத்தில் நீட்டை ஒழிப்போம். ஒரே வாரத்தில் கையெழுத்து போட்டு, யார் கையெழுத்து போட போறாங்க? ஆயிடுச்சு, மூணு வருஷம் ஆயிடுச்சு. இப்ப வந்து கையெழுத்து வாங்கிட்டு இருக்கிறாங்க எல்லாத்தையும். வாங்கி என்ன பண்ண போறாங்க தெரியல அந்த கையெழுத்தை. அது தவறான வாக்குறுதியில கொடுக்கக்கூடாது.
நீட்டு தேர்வு நிச்சயமா tamilnaduக்கு தேவையில்லாத ஒண்ணு. நீட்டு தேர்வு ஏழை மாணவர்களுக்கு எதிரானது, சமூக நீதிக்கு எதிரானது, கிராமப்புற மாணவர்களுக்கு எதிரானது. இப்ப சமீப சமீப காலத்திலையும் பார்த்துட்டோம். நீட்டு தேர்வு கொண்டு வந்த காரணமே வந்து தரமான மருத்துவர்கள் நாங்க கொண்டு வரணும்னு அந்த இடத்துல கொண்டு வந்தோம்னு உச்ச நீதிமன்றத்துல மத்திய அரசு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, மருத்துவ கல்வியை வணிகமயமாக்கிய வணிகமயமாக்க கூடாது, கமர்ஷியலைசேஷன் மெடிக்கல் எஜுகேஷன் ஆகக்கூடாதுன்னு சொல்லி அந்த காரணம் கொண்டு வந்தாங்க. அவங்க சொன்ன ரெண்டு காரணமும் தோற்கடிக்கப்பட்டது. நீட்டு தேர்வுனா இன்னைக்கு லாஸ்ட் இயர் கடந்த ஆண்டு பாத்தீங்கன்னா பிஜி வந்து எவ்வளவு எலிஜிபிலிட்டி நீட்டுக்குன்னா ஜீரோ. ஓ, எதுக்கு ஏன் நீட் வச்சிருக்கிறீங்க? எலிஜிபிலிட்டி வந்து ஜீரோ மார்க்னா அப்ப எதுக்கு இந்த தேர்வு வச்சிருக்கிறீங்க நீங்க? அது இல்லாம எம்பிபிஎஸ்க்கு பாத்தீங்கன்னா, அதாவது ஒரு பையன் அறு ஐநூத்தி நாற்பது மார்க் வாங்கியிருக்கிறான், எழுநூத்தி இருபதுக்கு ஐநூத்தி நாற்பது மார்க் வாங்கியிருக்கிறான். ஆனா அவங்க அப்பா வந்து விவசாயி. அவனால வந்து எம்பிபிஎஸ் படி கிடைச்சு படிக்க முடியல. கிடைச்சுன்னா பிரைவேட் மெடிக்கல் காலேஜ் கிடைச்சிருக்கு, படிக்க முடியல. அந்த பிரைவேட் மெடிக்கல் காலேஜ்ல அவனால அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் ஃபீஸ் கட்டணும். ஆனா இன்னொரு பையன் நூத்தி பதினஞ்சு மார்க் வாங்கியிருக்கிறான். அவங்க அப்பா கோடீஸ்வரர். அவன் என்ன பண்ணிருக்கான், பிரைவேட் மெடிக்கல் காலேஜ்ல இருபத்தி ஆறு லட்சம் கொடுத்து ஒரு வருஷத்துக்கு ஃபீஸ் கட்டி படிச்சுட்டு இருக்கான். அப்போ நீங்க ஐநூத்தி நாற்பது மார்க் வாங்கின பையன் படிக்க முடியல, நூத்தி பதினஞ்சு மார்க் வாங்கின பையன் படிச்சுட்டு இருக்கிறான்னா அப்போ நீங்க என்ன நியாயத்தை கொண்டு வரீங்க நீட்ல? அது மட்டும் இல்ல, நீட் கோச்சிங் சென்டர்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் கோடி ரூபாய், ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் வருமானம் கொள்ளடிச்சிட்டு இருக்காங்க இந்த கோச்சிங் சென்டர்ஸ். இந்த மெடிக்கல் காலேஜ் கொள்ளடிச்சிட்டு இருக்காங்க, கோச்சிங் சென்டர் கொள்ளடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ நீங்க கமர்ஷியலைசேஷன் ஆஃப் மெடிக்கல் எஜுகேஷன் சொன்னீங்க, அது சுத்தமா முழுமையா மாறிடுச்சு, வணிகமயமாக்கிடுச்சு ஆயிடுச்சு.
நூத்தி பத்து நூத்தி பத்து மார்க் வாங்குற பையன் doctor ஆனா அவன் ஆப்ரேஷன் கத்திரிக்கோள் வச்சு தச்சுருவான்.
என்ன என்ன பண்ண போறாங்க? ஆமா, அப்புறம்
அந்த சம்பவம் தான் நடக்கும்.
வேற ஏதாவது இருக்கா கேள்வி?
அவ்வளவுதான் சரி.
சார், இந்த india கூட்டணியில இப்போ வந்து மேற்கு வங்காளம் வந்து congress வந்து ஒதுங்கிடுச்சு, பஞ்சாப்ல வந்து ஆம் ஆத்மி வந்து கட்சி அப்படியே வந்துருச்சு.
கட்சி போட்டி.
தொடர்ந்து india கூட்டணியில வந்து பிரிவு ஏற்பட்டே இருக்கு. இப்ப வருகிற தேர்தல் india கூட்டணி இருக்குமா இருக்காது சார்?
தெரியல. இந்த கேள்வி அவங்க தான் போய் கேட்கணும். அவங்க கூட்டணி சார்ந்தவங்க அவங்க கிட்ட போய் கேளுங்க.
சரி.
நன்றி.